என்னடி ஆடி முடிச்சிட்டீங்களா? உங்க ஆத்தா என்ன வரம் கொடுத்தா?
சொல்லிடுச்சுடா, என் ஆத்தா சொல்லிடுச்சு. நாட்டுக்கு வெளியில இருக்க தீவிரவாதிகளை நம்ம எப்படி அழிக்கிறோமோ அந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாம நாட்டுக்குள்ள உன்ன மாதிரி இருக்கிற தீவிரவாதிகளை அழிக்க சொல்லி என் ஆத்தா உத்தரவு கொடுத்துருக்காடா.
உன்னை விட்டு வச்சா வெள்ளாமை வளராது. உன்னை வெட்டி இந்த பூமிக்கு உரமா போட்டா வெள்ளாமை விளைஞ்சு செழிப்பா நிக்கும். அதனால வெட்டி இந்த பூமிக்கு உரமா போடா ஆத்தா உத்தரவு கொடுத்துருச்சா.
டேய், நம்ம வீடு நல்லா இருக்கணும்னா, நம்ம நாடு நல்லா இருக்கணும்னா இந்த நாட்டோட முதுகு எலும்பு விவசாயம் தான். அத ஊனமாக்கிற ஒன்ன மாதிரி கேடு கட்ட நாய துண்டு துண்டா வெட்ட சொல்லி எங்களுக்கு அந்த துர்கா தேவி உத்தரவு கொடுத்துட்டாடா.
ஏய், என்னடி எல்லாம் ஒரு மாதிரியா பேசுறீங்க?
ஹே, பயம் வந்துருச்சா? வரணும்டா, பயம் வரணும். வர்ற வெப்ப என் ஆத்தா.
விவசாய பூமியான நம்ம நாட்டை சில பேர் சுயநலத்துக்காக கூறுபட நினைச்சாங்க. இப்ப நாங்க குற்றவாளி இருந்தாலும் எங்க குலப்பெருமையை காப்பாத்திட்டோம். இந்த இந்த ஒரு குடும்பம் செய்த வேலையை இந்த ஊரே செஞ்ச ஆட்டவோ அசைக்கவோ யாராலும் முடியாதுடா.
இனிமே எவனாவது நெல்லு முளைக்க வேண்டிய இடத்துல கல்லு முளைக்க வச்சா அங்கேயும் வந்து குத்துவான். இப்ப வேணா வெள்ளாமை தலாடி நிக்கலாம், அதை மீண்டும் தலைக்கு வைக்கிறது நம்ம கையில தான் இருக்கு.
விவசாயத்தை வளர விடாத மாதிரி இந்த மாதிரி விஷச்செடிகளை நாங்க அழிச்சிட்டோம். இதே மாதிரி இந்த ஊருக்குள்ள இன்னும் எத்தனையோ விஷச்செடிகள் இருக்கு. அதெல்லாம் நீங்க வேற இருக்கணும். அப்பதான் நமக்கு பின்னாடி வர சந்ததிகள் வறுமையில் வாடாம நல்லபடியா இருக்கும். இதுக்காக நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒற்றுமையா பாடுபடணும். இது சத்தியம்.
சத்தியம்.
சட்டம் இவர்களை கூண்டுக்குள் அடைத்தாலும் இவர்களின் கொள்கைகளை யாரும் கூண்டுக்குள் அடைத்து விட முடியாது. இந்த ஒரு குடும்பத்தை போல் விவசாயத்தை கையில் எடுத்தால் இந்த உலகமே மண்டியிடும், நம்மிடம். வேற்று எண்ணங்களை மறப்போம், வெள்ளாமையை ஒற்றுமையில் புதிய பாரதம் படைப்போம்.